தமிழகத்தில் அரசியல் தலைவராக இருந்த ஜெயலலிதா பெண் ஆளுமையாக மாறிய தருணம். தன்னை இழிவுபடுத்தி அவமானப்படுத்திய பிஜேபியின் ஆட்சியை ஒரே நாளில் கலைத்த ஆளுமைதான் செல்வி ஜெயலலிதா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து பாஜக ஆட்சியை பிடித்தது. வாஜ்பாய் பிரதமராக பொறுப்பேற்றார். அதிமுகவிற்கு கைமாறாக தம்பித்துரைக்கு சட்ட அமைச்சர் பதவியும் கடம்பூர் ஜனார்தனனுக்கு இணை நிதி அமைச்சர் பதவியும் வழங்கப்பட்டது. சொத்து குவிப்பு வழக்கில் பெரும் சிக்கலில் இருந்த ஜெயலலிதா இரண்டு கட்சிகளின் தேர்தல் கூட்டணியில் முக்கிய நிபந்தனையான விதி எண் முன்னூற்று ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி திமுக ஆட்சியை டிஸ்மிஸ் செய்ய வலியுறுத்தி வந்தார். ஆட்சிக்கு வந்தவுடன் ஜெயலலிதாவின் குரலுக்கு பிரதமர் வாஜ்பாய் செவிசாய்க்கவில்லை. பலமுறை டெல்லி சென்றும் பயனளிக்கவில்லை. இதனால் மனமுடைந்த ஜெயலலிதா தன்னை அவமானப்படுத்திய பிஜேபியின் ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்ற முடிவோடு தான் கொடுத்து வந்த ஆதரவை வாபஸ் செய்வதாக ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பினார். ஒரே நாளில் பிஜேபியின் ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. மத்திய அரசு கலைக்கப்பட்டது. யார் இந்த பெண் ஆளுமை என்று இந்தியா முழுவதும் பேசும் அளவுக்கு பேசுபொருளானார்.